KL Rahul அப்படிங்கிற ஒரு பிளேயருக்கு இதுதான் பிளேஸ் அப்படிங்கிறது இன்னும் உறுதிப்படுத்தப்படலை. என்ன காரணமா இருக்கும்?
அந்த ஓவரே கொஞ்சம் டேர்ன் ஆச்சு பந்து. அந்த பந்து டேர்ன் ஆக ஆரம்பிக்கிறது. லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் இருக்காரு, இன்னொரு ரெண்டுல ரஷீத் போட்டுட்டு இருக்காரு லெக் ஸ்பின்னர். அப்போ லெஃப்ட் ஹேண்டர் வந்து ஆடினா தான் நல்லா இருக்கும். அது கரெக்டான மூவ் தான் பண்ணாங்க. அதனால யாரையும் மட்டம் தட்டுறதுக்காகவோ யாரையும் வந்து வெளில தள்ளுறதுக்கோசரமும் அந்த மூவ் பண்ணல. Axar Patel லெஃப்ட் ஹேண்டருக்கு ஒரு லெக் ஸ்பின்னரையும் லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னரையும் வித் ஸ்பின் நல்லா அடிக்கலாம். அதுதான் அதுதான் கரெக்டான மூவ்.
ரம்மியில் ஜோக்கர் அவர், எங்கே வேணாலும் வச்சுட்டு விளையாடுவாங்க. அந்த மாதிரி அவரை ட்ரீட் பண்ணுறாங்க. கேவலம், அசிங்கம். இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டுங்க இது. இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டில் நீங்கள் அப்படி இப்போ அப்படி அப்படிலாம் பார்த்து ஆட முடியும். அப்போ ஒரு ரைட் ஹேண்டர் வந்து ஒரு லெக் ஸ்பின்னர் ஆடவே தெரியாதா? KL ராகுலுக்கு லெக் ஸ்பின்னர் ஆட தெரியாதுன்னு சொல்கிறீங்களா?
சில பேர் சொல்றாங்க லெஃப்ட் ரைட் காம்பினேஷன் is பெரிய விஷயமே இல்லை, ராகுல் ஃபோர் டவுன் த்ரீ டவுன் தானே அவர் ஆடணும், அவருக்கு என்ன லெக் ஸ்பின் ஆட தெரியாதுன்னு கேட்குறாங்க. அது கிடையாது. அவருக்கு ஒரு கம்ஃபர்டபுள் ஜோன் கொண்டு வரலாம். ஒரு லெஃப்ட் ஹேண்டர் முன்னாடி கொண்டு வந்து லெஃப்ட் ஹேண்டர் ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னரையோ லெக் ஸ்பின்னரையோ ஆடுறது வந்து கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டாக கொஞ்சம் நல்லா ஆடிட்டார்னா மீதி பேருக்கு ஈஸியாக இருக்குங்கிறது. அது டீமோட விக்டரிக்கு தான் ஆடுறோம் நம்ம.
நீங்கள் வந்து KL ராகுலை எதுக்காக இவ்வளோ அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறீங்கிறது தான் எனக்கு புரிய மாட்டேங்குது. ஏன்னா நீங்கள் KL ராகுலை இப்போ நம்ம இப்படி பேசுவோம், KL ராகுலோட பேட்டிங் மேலே இருக்கிற நம்பிக்கை விட Axar பட்டேலோட பேட்டிங் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்குமானால் அப்போ KL ராகுலை வந்து விக்கெட் கீப்பிங்காக தான் எடுக்கிறீங்களா? இதுதான் கொஸ்டின். அவரோட பேட்டிங் வந்து செகண்டரி தான், அவரோட கீப்பிங்காக தான் எடுக்கிறோங்க எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அவர் வந்து ரிஷப் பந்தை விட பெட்டர் விக்கெட் கீப்பரா? Axar Patel நம்பர் ஃபைவ் ஆடுறதுல as a as a cricket fan எனக்கு வந்து ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா அவரும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாரு, ஓகே ஃபைன். பட் பின்னாடி வரக்கூடிய அந்த KL Rahul Axar Patel பின்னாடி வந்திருந்தால் என்ன அடிச்சிருப்பாரோ அதை அடிப்பாரா? அதான் கேள்வி.
KL Rahul அப்படிங்கிற ஒரு பிளேயருக்கு இதுதான் பிளேஸ் அப்படிங்கிறது இன்னும் உறுதிப்படுத்தப்படலை. என்ன காரணமா இருக்கும்?
ராகுலை கொஞ்சம் முன்னாடி கொண்டு வந்து ஆட வைக்கணும் அவங்க நம்ம. முக்கியமாக கொஞ்சம் ராகுல் மேலே கொஞ்சம் உண்மையிலே சிம்பத்தி ஜாஸ்தியாகிட்டே இருக்கு. எப்போ பார்த்தாலும் அவரை தான் பேட்டிங் ஆர்டரில் ஷிஃப்ட் பண்ணுறாங்க. நான் ரொம்ப Gambhir பற்றி ரொம்ப சிறப்பாக பேசினது கிடையாது, நீங்கள் உங்களுக்கு தெரியும். பட் நேத்தி வந்து we are helpless. என்ன
ஏன்னா லெஃப்ட் ரைட் காம்பினேஷன் சொல்றீங்க.
லெஃப்ட் ரைட் காம்பினேஷன், அந்த ஜாக்கப் ஒரு ஓவர் போட்டுச்சே, அது இவரை தூக்கினார் இல்லையா எல்பிடபிள்யூ, அது வந்து அந்த பால் அந்த ஓவரே கொஞ்சம் டேர்ன் ஆச்சு பந்து. அந்த பந்து டேர்ன் ஆக ஆரம்பிக்கிறது. லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் இருக்காரு, இன்னொரு ரெண்டுல ரஷீத் போட்டுட்டு இருக்காரு லெக் ஸ்பின்னர். அப்போ லெஃப்ட் ஹேண்டர் வந்து ஆடினா தான் நல்லா இருக்கும். அது கரெக்டான மூவ் தான் பண்ணாங்க. அதனால யாரையும் மட்டம் தட்டுறதுக்காகவோ யாரையும் வந்து வெளில தள்ளுறதுக்கோசரமும் அந்த மூவ் பண்ணல.
Rahul ஸ்பின்னர் நல்லா தான் சார் விளையாடுவார்.
இல்லை, Axar Patel லெஃப்ட் ஹேண்டருக்கு ஒரு லெக் ஸ்பின்னரையும் லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னரையும் வித் ஸ்பின் நல்லா அடிக்கலாம். அதுதான் அதுதான் கரெக்டான மூவ்.
ரம்மியில் ஜோக்கர் அவர், எங்கே வேணாலும் வச்சுட்டு விளையாடுவாங்க.
அந்த மாதிரி அவரை ட்ரீட் பண்றாங்க. கேவலம், அசிங்கம். அந்த மாதிரி அதுவும் KL Rahul மாதிரி ஒரு ஆளை நீங்க ப்ரொடெக்ட் பண்றீங்க. லெஃப்ட் ரைட் காம்பினேஷனுங்கிறது ஒரு முட்டாள்தனங்க, ஒரு முட்டாள்தனம், அபத்தம்னு சொன்னான்னா அதுதான். ஆடின ரெண்டு பேரும் பர்ஃபார்ம் பண்ணி பார்ட்னர்ஷிப்பை பண்ணி கொண்டு வந்து அந்த டீமோட வின்னிங் பொசிஷனுக்கு கொண்டு வந்து வச்ச ரெண்டு பேரும் ரைட் ஹேண்டர்ஸ். அவங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க இப்போ நீங்க? ரெண்டு ரைட் ஹேண்டர்ஸ் ஆடி தானே உங்களுக்கு காமிச்சிருக்காங்க எப்படி ஆடணுங்கிறது. அப்போ ஏன் இந்த ரைட் ஹேண்டரை நீங்க ப்ரொடெக்ட் பண்றீங்க? இங்கேருந்து திடீர்னு எங்க வந்து உங்களுக்கு லெஃப்ட் அண்ட் ரைட் காம்பினேஷன் வந்தது? அக்ஷர் பட்டேலோட பர்ஃபார்மன்ஸை நான் பேசவே இல்லை. லெஃப்ட் ரைட் காம்பினேஷனுங்கிறது என்ன மந்திரம் எனக்கு புரியவே இல்லை. எதுக்கு இன்டர்நேஷனல் கிரிக்கெட்டுங்க இது? இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல நீங்க அப்படி அப்படி அப்படிலாம் பார்த்து ஆட முடியும். அப்போ ஒரு ரைட் ஹேண்டர் வந்து ஒரு லெக் ஸ்பின்னர் ஆடவே தெரியாதா? KL ராகுலுக்கு லெக் ஸ்பின்னர் ஆட தெரியாதுன்னு சொல்றீங்களா? என்ன கம்யூனிகேட் பண்ண வரீங்க? முட்டாள்தனங்க இது. இது மாதிரி ஒரு அசிங்கம் எதுவுமே கிடையாது. இப்போ அடுத்த மேட்ச் நீங்க வந்து KL Rahul பர்ஃபார்ம் பண்ணாருன்னு எடுத்துப்பீங்களா, ஃபெயில் ஃபெயிலுன்னு எடுத்துப்பீங்களா? ரிஷப் பந்தோட பாசி உள்ள வரதுக்கு பாசிபிலிட்டி என்னாச்சு? ரூல் அவுட் பண்ணிட்டீங்க. இப்போ வந்து நீங்க ரிஷப் பந்தை தள்ளிட்டீங்க. ரிஷப் பந்தோட கிளைமை, உள்ள வர கிளைமை அவங்க இருக்கிற ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பாசிபிலிட்டியை கொண்டுட்டீங்க நீங்க. ஏன்னா இப்போ இந்த ஆள் KL Rahul ஐ ஃபெயிலுன்னு நீங்க காட்ட முடியாது. அவர் வந்த பொசிஷன் அந்த மாதிரி, அவரோட இடத்துல நீங்க அனுப்பல, அதனால ஃபெயிலுன்னு காட்ட முடியாது. இவர் சக்சஸ்ன்னு காட்ட முடியாது அவரை ரீடைன் பண்ணிக்கிறதுக்கு. ஸோ இந்த மாதிரி டைலமா ஏன் பண்றாங்கன்னு தெரியல. அவரோட அவரை ஒரு ஒரு ஸ்லாட்டுக்காக எடுக்கிறீங்க, அந்த ஸ்லாட்டை அவர் பர்ஃபார்ம் பண்ண விடலைன்னா எதுக்கு அவர் டீம்ல எடுக்கணும்? முட்டாள்தனங்க இது. இந்த மாதிரி பண்ணி பண்ணி தான் இந்த டீம் குட்டிச்சோரா போயிட்டு இருக்கு. ஏதோ ஜெயிச்சிருக்காங்க. முதல் முதல் Gambhir ரோஹித் சர்மா காம்பினேஷன்ல ஃபர்ஸ்ட் வின்னு. அதை பத்தி ரொம்ப அசிங்கமா பேச வேண்டாம்னு விட்டேன். நான் கேட்குறேன், சப்போஸ் கேஎலுக்கு பதிலாக ரிஷப் பந்த் ஆடி இருந்தாருன்னா Axar Patel வந்திருப்பாரா? இதுதான் இதெல்லாம் வந்து மல்லாக்கப்படுத்து துப்பிக்கிறது. இதெல்லாம் ஓடுற வரைக்கும் நல்லா ஓடுற வரைக்கும் யாரும் எதுவும் பேச மாட்டாங்க. சப்போஸ் இந்த மேட்ச் தோத்துருந்தாங்கன்னா இந்த ப்ரொமோஷனை பத்தி, அக்ஷர் பட்டேலை ப்ரொமோட் பண்ணதை பத்தி கிழிச்சிருப்பாங்க எல்லாரும். ஆனா இன்னைக்கு யாரும் அதை பத்தி பேசல, ஏன்னா ஜெயிச்சுட்டாங்க.
சில பேர் சொல்கிறாங்க லெஃப்ட் ரைட் காம்பினேஷன் is பெரிய விஷயமே இல்லை, அது வந்து யார் எப்படி Rahul ஃபோர் டவுன் த்ரீ டவுன் தானே அவர் ஆடணும், அவருக்கு என்ன லெக் ஸ்பின் ஆட தெரியாதுன்னு கேட்குறாங்க. அது கிடையாது. அவருக்கு ஒரு கம்ஃபர்டபுள் ஜோன் கொண்டு வரலாம். ஒரு லெஃப்ட் ஹேண்டர் முன்னாடி கொண்டு வந்து லெஃப்ட் ஹேண்டர் ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னரையோ லெக் ஸ்பின்னரையோ ஆடுறது வந்து கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டாக கொஞ்சம் நல்லா ஆடிட்டார்னா மீதி பேருக்கு ஈஸியாக இருக்குங்கிறது. அது டீமோட விக்டரிக்கு தான் ஆடுறோம் நம்ம. As long as the captain and coach communicate to the player concern, batting ஆர்டரை மாற்றுச்சு, KL ராகுலை பின்னாடி கொண்டு போகிறோம், அக்சரை முன்னாடி கொண்டு வரோம். அது மாதிரி வேற பாண்டியா கூட நேற்று ரொம்ப பின்னாடி தான் வந்தார். அதெல்லாம் வந்து பிளேயர்ஸ் கம்யூனிகேட் பண்ணிட்டா சரியா போயிடும். Rishabh Pant is a backup wicket keeper. ராகுலுக்கு இன்ஜுரி ஆனா He he can come into the team. அதுதான் இப்போ நம்ம சாம்பியன்ஸ் ட்ராஃபி என்டர் பண்ணச்சே அதான் மூவ். இப்போ நல்லா தெரிஞ்சிடுது. Rahul is given a full backing for his wicket keeping. Our batting batting order மாத்தச்சு அடிக்கலைனாலும் பரவாயில்ல, அடித்தா சந்தோஷம், அடிக்கலைனாலும் பரவாயில்ல. அவர் பிரைமரியாக அவருடைய முக்கியமான ஜாப் விக்கெட் கீப்பிங்கை நல்லா பண்ணிட்டாருன்னா team management is happy. So அதனால் எனக்கு ஒன்றும் தெரிஞ்சு இது வந்து யாரையும் அவர் வந்து ஒரு வெளில அனுப்பிச்சு நைஸாக ரிஷப் பந்தை கொண்டு வரணும் அந்த மாதிரி திட்டமோ இல்லைன்னா வேற யாரையாவது தூக்கி விடணுமோங்கிற ஆடுற மாதிரி தெரியல. இது it is for a team interest.
First மேட்ச்சில் வந்து நான் I was very critical about promoting Axar Patel. K L ராகுலுக்கு அகேண்டா Axar Patel நீங்கள் இறக்கிறது வந்து நான் ரொம்ப ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ணேன். செகண்ட் மேட்சை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன என்ன நான் அந்த அளவுக்கு நான் திட்ட விரும்பலை. காரணம் என்னென்னா, இதுதான் ஆர்டர்னு அவங்க முடிவு பண்ணிட்ட மாதிரி எனக்கு தெரியுது. அவருக்கு வந்து இப்போ Axar Patel வந்து ப்ரொமோட் பண்ணி அனுப்பலை, அந்த ஒரு மேட்சுக்காக அந்த மாதிரி அனுப்பலை. அவரோட ஆர்டரே அந்த மாதிரி செட் பண்ணியிருக்க மாதிரி எனக்கு தோணுது. அவர் வந்து அந்த த்ரீ டவுன் ஆடுறது அந்த ஆர்டரே அவர்கிட்ட கொடுத்துருக்காங்க. நம்பர் ஃபைவ் ஸ்லாட் வந்து Axar Patel கிட்ட கொடுத்துட்டாங்கன்னு எனக்கு தோணுது. மேபி இந்த இந்த விஷயங்கள் வந்து டீம் மீட்டிங்கில் வந்து அவங்க முடிவு முடிவு பண்ணியிருப்பாங்க. அது எடுத்து கம்யூனிகேட் பண்ணிட்டு எல்லாருக்கும் யார் யார்கிட்ட சொல்லணுமோ அதெல்லாம் பண்ணியிருப்பாங்கன்னு எனக்கு தோணுது. இது வந்து ப்ராப்பராக தான் அவங்க செஞ்சுருக்காங்க. அவங்க செஞ்சிருக்காங்கங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அது ப்ராப்பராகவும் நடந்திருக்குங்கிறதுல எந்த தயக்கமும் வேண்டாம். அது பின்னாடி வந்து அவருக்கு பின்னாடி ஸ்டெல்த்தியாக பண்ணாங்க, திருட்டுத்தனமாக இந்த அந்த மாதிரி ஒரு மூவ் பண்ணாங்க, அப்படி இப்படிலாம் இல்லை, சடனாக பண்ணாங்கங்கிறதுலாம் இல்லை. பட் இது தேவையாங்கிறது தான். Axar Patel, மறுபடியும் நான் சொல்றது வந்து அக்ஷர் பட்டேலோட குவாலிட்டியை பற்றி யாருமே பேசலை, அவரை பற்றி எதுவுமே பேசலை. பட் நீங்கள் வந்து கேஎல் ராகுலை எதுக்காக இவ்வளோ அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறீங்கிறது தான் எனக்கு புரிய மாட்டேங்குது. ஏன்னா நீங்கள் கேஎல் ராகுலை இப்போ நம்ம இப்படி பேசுவோம், கேஎல் ராகுலோட பேட்டிங் மேலே இருக்கிற நம்பிக்கை விட Axar பட்டேலோட பேட்டிங் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்குமானால் அப்போ கேஎல் ராகுலை வந்து விக்கெட் கீப்பிங்காக தான் எடுக்கிறீங்களா? இதுதான் கொஸ்டின். அவரோட பேட்டிங் வந்து செகண்டரி தான், அவரோட கீப்பிங்காக தான் எடுக்கிறோங்க எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அவர் வந்து ரிஷப் பந்தை விட பெட்டர் விக்கெட் கீப்பரா? நேற்று கூட KL Rahul ஒரு கேட்ச் விட்டார் ஜடேஜாக்கு, பெட்டர் விக்கெட் கீப்பரா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வரும். நீங்கள் நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் ராகுலை அகாமடேட் பண்ணணும்னு பார்க்குறீங்க லெவனில், பட் அகாமடேட் பண்ணினதுக்கு அப்புறம் அவரை அவரை ப்ரொடெக்ட் பண்ண பார்க்குறீங்க. இது இது ஏன் நடக்குதுன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. ஒன்று ஒன்று நீங்கள் அவரை ப்ரொடெக்ட் பண்ணுறதா இருந்தால் உள்ளே கொண்டு வராதிங்க, ஃபிஃப்டீனில் எடுங்க, அவனை லெவனில் கொடுக்காதீங்க, ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம் பர்மனெண்ட்டாக. பட் நீங்கள் லெவனில் எடுக்கிறீங்க, அவருக்கு சான்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. இது என்னன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. Axar Patel வந்து நீங்கள் ஹையர் எண்டில் ஆடக்கூடிய ஒரு பேட்ஸ்மேனாக இருந்தால் இதுக்கு அதை விட பெட்டராக பியூர் பேட்ஸ்மேன் நிறைய பேர் இருக்காங்களே, அவங்க கூட அவங்கள கூட எடுத்துருக்கலாமே, ஆடி இருக்கலாமே. இது லெஃப்ட் ரைட் காம்பினேஷனுக்காக செய்யப்பட்டது அல்ல. நான் அப்படிதான் முதல் மேட்ச் பேசினேன். இப்போ ரெண்டாவது மேட்சும் அவர் அந்த இது பண்ணுறதுக்கும் போது அந்த இடத்துல லெஃப்ட் ரைட் காம்பினேஷனுக்கு என்னங்க இருக்கு?
ஓப்பனிங் ரெண்டு ரைட் ஹேண்டர்ஸ் போட்டு பொல பொலன்னு பொழந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் மேட்ச் ரெண்டு ரைட் ஹேண்டர்ஸ் போட்டு டீம் அந்த டீமை கொண்டு போய் வின்னிங் போஸ்ட்ல கொண்டு போய் நிறுத்திட்டு போனாங்க. ரெண்டு பேருமே ரைட் ஹேண்டர்ஸ் தான். அங்கே வந்து லெஃப்ட் ரைட்டு கொண்டு வர அவசியமே கிடையாது. Second match no chance at all. எதுக்காக அங்கே வரணும்? அதனால தான் நான் சொல்கிறேன், அவரை வந்து நம்பர் ஃபைவ் ஸ்லாட்டை வந்து அக்ஷருக்குன்னு உருவாக்கிட்டாங்க. அந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னு எனக்கு தோணுது. ஆனால் எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது இதில். Axar Patel நம்பர் ஃபைவ் ஆடுறதுல as a as a cricket fan எனக்கு வந்து ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா அவரும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாரு, ஓகே ஃபைன். பட் பின்னாடி வரக்கூடிய அந்த KL Rahul Axar Patel பின்னாடி வந்திருந்தால் என்ன அடிச்சிருப்பாரோ அதை அடிப்பாரா, அதான் கேள்வி. Number three நம் number number four number five ஆடிட்டு இருக்கிற ஒரு ஆளை திடீர்னு செவன் எயிட்டுக்கு அனுப்புறீங்க. நீங்கள் அவரை வந்து ராங் சைடு ரப் பண்ணுறீங்க. சரி, பாண்டியா வந்து ஒரு நல்ல ஆல்ரவுண்டர். அவரை வந்து நீங்கள் மேலே கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறதை விட்டு நான் இப்போ மறுபடியும் மறுபடியும் நான் சொல்கிற பாயிண்ட்டு, அக்ஷர் பட்டேலை ஏன் ப்ரமோட் பண்ணீங்கன்னு கேள்வி அல்ல. அக்ஷர் பட்டேலுங்கிற பேர் எடுத்துருங்க. இந்த இந்த இடத்துல எதுக்காக ப்ரொமோஷன் நடக்குதுங்கிறது தான் கேள்வி. அப்படி நீங்கள் பண்ணுற அந்த ப்ரொமோஷன் பண்ணுற பட்சத்தில் அந்த ஆட்கள் பின்னாடி வரும்போது அவங்களால அவங்களால கான்ட்ரிபியூட் பண்ண முடியுமா அப்படிங்கிறது கொஸ்டின். கான்ட்ரிபியூட் பண்ண முடியாதுங்கிறது என்னுடைய பதில்.